எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு எப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. சுடர் வந்து மாதம் வந்து கார்லேருந்து இறங்குறாங்க. குட்டி பசங்களும் கூடயே இறங்கி வந்துக்கிட்டு இருக்காங்க. என்னது சுடர் வந்து இவ்வளோ ஆவேசமாக போகிறா, எழில வந்து நிச்சயம் வந்து தாலி கட்ட விட மாட்டா, இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டிடுவாங்கன்னு பசங்கள்லாம் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மனோகரியும் அவங்க அப்பாவும் வந்து அங்கே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அப்பா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குப்பா, இப்போதைக்கு மதுரைக்காரன் பிரச்சனை இல்லாமல் போயிடுச்சு, இப்போ அடுத்தது வந்து இன்னொரு பிரச்சனை வரப்போகுது. இந்துமதி இருக்காப்பா, அவ இந்த கல்யாணத்தை நிப்பாட்டாமல் விட மாட்டா. என்னம்மா சொல்கிற, இந்துமதி வந்து இருக்காளா, என்ன சொல்லிக்கிட்டு இருக்க, அவளை தான் அனுப்பிச்சி வச்சிட்டோமே. அவன் ஆவியாக வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கா, சாமியார்கிட்ட வந்து கேட்குறேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சாமியார்கிட்ட வந்து ஃபோன் அடித்து பேசும்போது அவள் என்னோட கட்டுப்பாட்டுலேருந்து வெளியில் வந்துட்டா, உங்களை தான் மழை போல நம்பியிருந்தேன், என்னங்க நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்களே, இப்போ கண்டிப்பாக வந்து மண்டபத்துக்கு வருவாளா, இன்னொரு மண்டபத்துக்குள்ளேயே வந்து வந்திருக்கலாம், ஆனால் எதுக்கும் வந்து நான் ஒரு கோடு போட்டு வச்சுருக்கேன், அந்த கோட்டுக்கு மட்டும் சக்தியை கொடுத்துட்டா நிச்சயம் வந்து இந்துமதியால் வரவே முடியாது, அப்போனா முதல்ல அதை செய்யுங்கன்னு சொல்லி ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. ஒன்று விபூதி எடுத்துகிட்டு 4-5 மந்திரத்தை சொல்லி சொல்லி அங்கே வந்து தூவிக்கிட்டே இருக்காங்க. அந்த கோட்டுக்கு வந்து சக்தி வந்து கொடுத்துட்டாங்க போல இருக்கு. கரெக்டாக வந்து அந்த கோட்டை வந்து வேகமாக வந்து கிராஸ் ஆகலான்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தோட வராங்க அந்த இடத்துல நம்ம இந்துமதி. அப்பன்னு பார்த்து இந்துமதி வந்து சுடர்லேருந்து வெளியில் வந்து தூக்கி வீசப்படுறாங்க. ஒரு பக்கம் சுடர் வந்து கோட்டை தாண்டி வந்து உள்ளுக்குள்ளே வந்து உழுவுறாங்க. வேற லெவலில் மாயாஜலமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து உள்ளே உள்ளே வர முயற்சி பண்ணுறாங்க, அவங்களால வரவே முடியல. அவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு கட்டை வந்து போட்டிருக்காங்க போல இருக்கு. இந்துமதியால் வர முடியலங்கிற விஷயம் வந்து தீபாவுக்கு வந்து தெள்ள தெளிவாக தெரிஞ்சிச்சு. என்னடா அது, இப்போ இந்துமதி வந்து உள்ளே இருந்த வரைக்கும் தீபா வந்து ரொம்ப வந்து தீபா வந்து தெள்ள தெளிவாக வந்து இருந்தாங்க. இந்த கல்யாணத்தை எப்படி இருந்தாலும் வந்து இந்துமதி வந்து நிப்பாட்டிடுவாங்கன்னு. இப்போ தீபா வேற இந்துமதி வேறன்னு ஆயிட்டாங்க. இப்போ இருக்கிற சூழ்நிலையில் இந்துமதி வந்து சொல்கிற விஷயத்தெல்லாம் வந்து தீபா வந்து கேட்பாங்க. ஆனால் அதே சகேண்ட் வந்து சுடர் வந்து கேட்பாங்களா, என்னால் என்ன செய்ய முடியும், ஒன்றும் பண்ண முடியாதேங்கிற மாதிரி வருத்தத்தில் இருக்காங்க அந்த இடத்துல நம்ம தீபா. ராமியாலேருந்து குட்டி பசங்கள்லேருந்து எல்லாரும் வந்து சுடரை ஒரு ரூமுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டு ரெஸ்ட் எடுக்க வைக்கிறாங்க. ஒரு பக்கம் என்ன செய்யறதுனே தெரியாமல் அந்த இடத்துல தடுமாற்றத்தில் வந்து இருக்காங்க. நம்ம இந்துமதி உள்ளே உள்ளே வர பார்க்குறாங்க. என்ன ஆச்சு மேடம், என்ன ஆச்சு மேடம், உங்களால் வர முடியுதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் ஏன் வந்து வெளியில் வந்து வீசப்பட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு ஒன்றும் தெரியல, என் கண்ணுக்கு கீழே வந்து ஒரு வெள்ளை கலர் கோடு வந்து தெரியுது, அந்த கோடு தான் என்னை வர விடாமல் தடுக்குது, முடிஞ்சால் நீ அதை அழைக்கப்பாரு அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து அலை அலைன்னு அழைக்கிறாங்க காலை வச்சு. என் கண்ணுக்கு எதுவுமே தெரியல, அலைஞ்சிச்சா அது அலைய மாட்டேங்குது தீபா, நீ கரெக்டாக தான் கோடுக்கு மேலே வந்து காலை வச்சு தேய்ச்ச அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அந்த மந்திரவாதி வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. கோடை வந்து அழைக்க பார்க்குறீங்களா, அதெல்லாம் அலையவே அலையாதுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம சுடர் வந்து உள்ளே இருக்கிறவங்க அப்படியே வந்து கண் முழிக்கிறாங்க.
ஏய் சுடர் எப்படி இருக்க அப்படின்னு சொல்லும்போது, ஏய் நான் அங்கே தானே இருந்தேன், எப்படி வந்து நான் இங்கே வந்தேன், எனக்கு ஒன்றும் புரியல, நீங்கள் தான் என்னை கூட்டிகிட்டு வந்தீங்களா அப்படின்னு சொன்னோன்னா பசங்களும் ராமையாவும் கடுப்பாயிட்டாங்க. என்ன சுடர் உனக்கு என்ன ஞாபகம் மருதியா அப்படின்னு சொல்லி கண்ணாபின்னான்னு திட்டுறாங்க. ஏன் என்ன ஆச்சுன்னு உனக்கு மறந்துட்டியா அப்படின்னு சொல்லி ராமையா வந்து கேட்டோன்னே, பசங்க கல்யாண மண்டபத்துக்கே வரமாட்டேன்னு சொல்லி அடம் பண்ணிட்டு வீட்டில் வந்து இருந்தாங்க. பசங்களை எப்படி கூட்டிகிட்டு வருவேனே தெரியாமல் தவிச்சிட்டு இருந்தப்ப நீ ஏன் ஆவேசமாக வந்த, இந்த கல்யாணத்தை நிப்பாட்டாமல் நான் வந்து வெளிநாட்டெலாம் போக மாட்டேன்னு சொல்லி நம்பிக்கையெல்லாம் கொடுத்த, இப்போ என்ன ஆச்சு அந்த நம்பிக்கையெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நானா அது எனக்கு சத்தியமாக வந்து தெரியவே இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறேனே தெரியாமல் வந்து இருக்காங்க அந்த இடத்துல சுடர். உண்மையிலேயே நான் தான் சொன்னேன்னா நீங்கள் எல்லாம் பொய் சொல்கிறீங்களா? ராமியா சொல்கிறதெல்லாம் உண்மைதான், நீ ஏன் இப்படியெல்லாம் இருக்க, இப்படியெல்லாம் யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, தீபா இந்த பக்கம் கூடயே அலைய மாட்டேங்குது தீபா, நான் எப்படி உள்ளே வருவேன், எப்படி இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட போகிறேன்னு எனக்கு தெரியவே இல்லை, நான் மட்டும் உள்ளே வந்திருந்தா எல்லாத்தையும் வந்து தலைகீழாக மாற்றிருப்பேன் தீபாங்கிற மாதிரி பேரதிர்ச்சி அப்பாட்டமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம இந்துமதி ஆவி அப்பன்னு பார்த்து அஞ்சலி வந்து குடுகுடுன்னு வெளியில் வந்து ஓடி வந்துகிட்டு இருக்காங்க. எதுக்காக அஞ்சலி இங்கே வந்துகிட்டு இருக்கா? அஞ்சலி அஞ்சலி நான் உன் கண்ணுக்கு தெரியறேனா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்ன மேடம் என் கண்ணுக்கே நீங்கள் தெரியறதில்ல, பேசுறது மட்டும் தான் கேட்குது, அப்படி இருக்கும்போது அஞ்சலிக்கு எப்படி மேடம் கேட்கணுன்னா காரை திறந்து அப்படியே வந்து கலச தண்ணியை வந்து எடுத்துகிட்டு வராங்க. அப்படியே கேஷுவலாக வந்துகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் சுடருக்கு வந்து ஒன்றுமே புரியாமல் பேரதிர்ச்சி அப்பாட்டமாக வந்து நிற்கிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் இந்த பூஜையை நல்லபடியாக முடிச்சிட்டோங்கிற மாதிரி அந்த சாமியார் வந்து சந்தோஷமாக மனசில் நினச்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இவங்கள வந்து காட்டுறாங்க மனோகரியை. சாமியார் வந்து சொல்லிட்டாருப்பா, கவலையே இல்லைப்பா, இனிமேட்டு சுடரால் இனிமேட்டு எந்த விதத்துலையும் பிரச்சனை பண்ண முடியாது, அவளை பத்திரமா வந்து அனுப்பிச்சி வச்சாச்சு. இன்னொரு பக்கம் வந்து நம்ம இந்துமதி ஆவியை வந்து வரவிடாத அளவுக்கு கட்டு போட்டு வச்சுட்டாங்க. இந்த கல்யாணம் மட்டும் நடந்துருச்சுன்னா போதும், நான் வச்சதுதான் சட்டம்ப்பா, இனிமேட்டு கவலையே இல்லைங்கிற மாதிரி தான் சந்தோஷமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து நம்ம அஞ்சலி பாப்பா வந்து குடுகுடுன்னு வரப்போ தடுக்கி விட்டுறது போல இருக்குது. அந்த கலசத்தை வந்து கீழே வந்து கொட்டிடுறாங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மேலே வந்து மஞ்சள் துணியை சுற்றி இருக்கிறனால அந்த வெள்ளை கோடுக்கு பக்கத்தில் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டே இருக்குது. அந்த கலசம் தண்ணி வந்து பட்டோன்னு வந்து இந்த பக்கம் சாமியாருக்கு வந்து தெரிஞ்சிருது. ஐயையோ என்னோட கட்டெல்லாம் வந்து வீக் ஆகிட்டே வருதே அப்படின்னு சொல்லும்போது அந்த ஃபுல் கோட்லேயும் வந்து கலச தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பட்டு அப்படியே இதுவாகிடுது. இப்போ மந்திர கட்டும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. சாமியார் ஒரு பக்கம் இந்த வாட்டியும் நம்ம தோற்று போயிட்டோன்னா இனிமேட்டு வந்து இந்துமதி ஆவியை வந்து யாராலையும் தடுக்க முடியாதுன்னு சொல்லி தட்டுக்கிட்டெல்லாம் வந்து தூக்கி எறிகிறாங்க. அந்த இடத்துல செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். நம்ம குட்டி பாப்பா அஞ்சலி வந்து உள்ளே வந்து இருக்கிறத வந்து பார்த்துட்றாங்க. அச்சோ என் பொண்ணுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மந்திர கட்டு அது இதுன்னு எதையுமே யோசிக்காமல் டக்குன்னு வந்து உள்ளே வந்துடுறாங்க. அவங்களாலையும் வர முடிஞ்சிருது. தீபாக்கு வந்து ஒன்றும் புரியல, என்னடா அது இவ்வளோ நேரம் வந்து அந்த கோட்டுக்கு வெளியே தான் வாய்ஸ் கேட்டுச்சு, இப்போ கோட்டுக்கு இந்த பக்கம் கேட்குது. அப்போனா இந்த கலசம் தண்ணி பட்டதுனால வந்து கோட்டோட சக்தி வந்து இழந்து இப்போ இவங்க உள்ளே வந்துட்டாங்களா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்கிற மாதிரி பேசும்போது, அஞ்சலி அஞ்சலி எந்திரி அஞ்சலி எந்திரி அஞ்சலி, நீ தான் எனக்கு ரொம்ப முக்கியம், எந்திரி அஞ்சலிங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லும்போது ஆவி மேடம் நீங்கள் இப்போ எங்கே இருக்கீங்கன்னு பார்த்தீங்களா, கோட்டை தாண்டி உள்ளே வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது தான் இந்துமதி வந்து யதார்த்தமாக வந்து பின்னாடி வந்து திரும்பி பார்க்குறாங்க. பின்னாடி திரும்பி பார்க்கும்போது தான் அந்த கலசம் தண்ணி வந்து டோட்டலாக வந்து அந்த வெள்ளை கலர் கோடியே வந்து சக்தி இல்லாமல் ஆக்கிடுச்சு போல இருக்குது. இதை பார்த்தோன்னு வந்து சந்தோஷமாக ஆனந்தமாக வந்து இருக்காங்க அந்த இடத்துல நம்ம இந்துமதி ஆவி. அப்பாடா அஞ்சலி எனக்கு நல்லது தான் செஞ்சுருக்கா, இனிமேட்டு என்னோட ஆட்டம் வேற லெவலில் இருக்க போதே அப்படின்னு மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல. நம்ம இந்துமதி ஆவி அப்படியே வந்து குடு குடுன்னு உள்ளே வந்து போகிறாங்க. உள்ளே போகும்போது வந்து இந்த கல்யாணம் இனிமேட்டு எப்படி நடக்குதுன்னு நானும் பார்க்குறேங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப யதார்த்தமாக வந்து சுப்பிரமணி வந்து வராங்க. சுப்பிரமணி உள்ளே வந்து அப்படியே கேஷுவலாக வந்து கனகவேல் பாட்டிக்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, இந்த கல்யாணம் நல்ல விதமாக நடக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்ததுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம், நீங்கள் எவ்வளோ உதவி பண்ணியிருக்கீங்க எங்களுக்கு, நாங்கள் வராட்டா எப்படிங்கிற மாதிரி ஆனந்தமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து தீபாவும் குடுகுடுன்னு உள்ளே வந்துக்கிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். செம்ம ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருந்துச்சுன்னே சொல்லலாம்.